இந்த கங்காவும் யமுனாவும் வந்து ஒரு பொறாமையின் உச்சக்கட்டத்தை என்னென்ன செய்ய போகிறாங்கிறது தான் அடுத்த கதையாக இருக்க போகுது போல. ஸோ இப்போதைக்கு முழுக்க முழுக்க கொடைக்கானல் வீட்டை வச்சு தான் நிறைய விஷயங்கள் நடக்க போகுது தீபாவளிக்கு பிறகு. ஸோ இப்போவே வந்து பார்த்தீங்கன்னா தாத்தா தெளிவாக வந்து உனக்கு அந்த வீட்டை விற்க வேணாம், உனக்கு அந்த வீடை வந்து வச்சிருக்கணும்னு ஆசைப்படுற, அதே மாதிரி வந்து நீ வீட்டையே வாங்கிக்க வேண்டியதானே, ஹில் சைடில் ஒரு வீடு வாங்கணுங்கிறது எல்லாத்துக்கும் ஆசை, எல்லாத்தாலையும் முடியாது, உனக்கு முடியும், உங்கள் கையில் வந்து அதுக்கான காசு இருக்குன்னு உடனே எப்படி என்னால் வாங்க முடியுங்கிறாங்க காவேரி. நான் வாங்கி தரேன், உனக்கு ஆசைப்பட்டா வாங்கி தர மாட்டேனா அப்படிங்கிற மாதிரி பேசிடுறாங்க. இதுக்கப்புறமா போதையில் போய் இவர் வந்து டான்ஸ் ஆடலாங்கிற மாதிரிலாம் பேசுகிறாரு. அவங்க ஐயோ என்னால் முடியலப்பா அப்படின்னு ரொம்ப டயர்டாக இருக்குன்னு பேசிகிட்டு இருக்காங்க. பேசிட்டு அப்படியே கேட்குறாங்க, இந்த வீட்டை வந்து யார் பேரில் ரெஜிஸ்டர் பண்ணுவேன்னா உங்கள் பேர்லாம் உன் பேர்லாம் ரெஜிஸ்டர் பண்ணுவேன், அது உன் வீடு அப்படின்னு உடனே இல்லை இல்லை அது நல்லா இருக்குமான்னு தெரில அப்படின்னா அவங்களுக்கு அது வேணாம், அவங்க சென்டிமெண்டலாக பார்க்கல, ப்ராப்பர்ட்டியாக தான் பார்க்குறாங்க, நான் அவங்கள குறை சொல்லலை, அவங்க பெர்ஸ்பெக்டிவ் இது. அப்படி இருக்கும் பொழுது வந்து அதுக்காக நம்ம என்ன பண்ண முடியும், நம்ம போய் அவங்கள போட்டு சும்மா போட்டு கட்டாயப்படுத்திட்டு இருக்க முடியுமா அப்படிங்கிறாங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயும் இந்த பெர்ஸ்பெக்டிவ் விஷயம் பேசுவாங்க தனி கொடுத்தம் பற்றி. அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விஷயத்தை சில பேருக்கு வந்து அது ப்ராப்பர்ட்டியாக தோணும், சில பேருக்கு சென்டிமெண்ட்டாக தோணும். அது தப்பு இல்லை, அவங்களுக்கு வேணாங்கிறத நான் வாங்கிக்கிறேன், நான் ஒன்றும் கம்மியாக காசு கொடுக்க போகிறது இல்லை, கரெக்டாக அவ என்ன அமௌண்ட் பேசியிருக்காங்களோ அதே அமௌண்ட்டோ இல்லை வேணால் அதிகமாக கொடுத்தா கூட கொடுத்து நம்ம வாங்கிக்கலாம், வாங்கி நம்ம அந்த வீட்டை வந்து நீ வச்சுக்கோ அப்படின்னா கங்காவும் யமுனாவும் ஒத்துக்க மாட்டாங்கிறாங்க. அவங்களுக்கு தான் அது வேணாம் இல்லை, அப்புறம் எதுக்கு வந்து அவங்க நான் வாங்கக்கூடாதுன்னு ஏன் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி வெறும் பேசிகிட்டு இருக்காரு. அதில் என்ன கலாட்டா நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த குட்டி கலாட்டாலாம் ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் காலையில் எழுந்துச்சு வந்து பார்த்து சித்திக்கு உடம்பு சரியாயிடுச்சா, சித்தி வந்து நான் இங்கேருந்து கிளம்பிடுறேன் ட்ராமாலாம் போட, அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நீங்கள் இங்கே இருங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து விஜய் சொல்லிக்கிட்டு இருக்காரு. அப்போ காவேரி வந்தாலுமே காவேரி மேலே ஒரு லைட்டாக கோவம் இருக்க மாதிரியே தான் வந்து பாட்டி பிஹேவ் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ பாட்டி ஒன்று இப்போ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா வந்து நான் வந்து உன் வயிற்றுல இருக்க குழந்தைக்காகவும் என் பேரன் இங்கே வந்துட்டாங்கிறதுக்காக தான் உன்கிட்ட பேசுகிறேன், இல்லைனா எனக்கு உன் மேலே நிறைய கோவம் இருக்குங்கிற மாதிரிலாம் பேச, இவங்க மேலே அவங்க என்ன கோவப்படுறாங்கன்னு நமக்கு ஒன்றும் புரியல. உடனே இவங்க உடனே வந்து பாட்டி க்யூட்டாக தான் கோவப்படுறாங்க, இதனால ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க இவங்க. அதில் வர வயிற்றுல இருக்க குழந்தைகிட்ட வேற வந்து பாரு பாட்டி உன் மேலே கோவமாக இருக்காங்கங்க, நான் அவன் மேலே கோவமா இல்லை, உன் மேலே கோவமா இல்லை குழந்தை, அவன் மேலே தான் கோவமாக இருக்கேன் அப்படின்னு வந்து ஏற்கனவே ஒரு தடவை கங்கா சொன்ன மாதிரி விஷயமும் நடக்குது. ஸோ இந்த விஷயம்லாம் நடந்து முடிஞ்சதுக்கப்புறமா இவர் வந்து ஆஃபீஸ் போகணும் ஆஃபீஸ் போகணும்னு சொல்லிட்டு இப்போ காவேரியை கூப்பிட்டு போக காவேரி அப்படியே எங்கள் வீட்டுக்கும் போயிட்டு வரலான்னு கிளம்புறாங்க. கிளம்பும் பொழுதே வந்து எனக்கு அப்படியே ஒரே பயமாக இருக்குது, நீயும் பாட்டியும் பேசும்போதுனா நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, அதெல்லாம் சும்மா க்யூட்டு, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைங்கிறாங்க. ஸோ இதை வச்சு அடுத்து என்ன நடக்க போகுதுங்கிறத பார்க்கலாம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க பாட்டி நடந்துக்கிறத பற்றி, இந்த வீட்டு விவகாரத்தை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.